நீலகிரி மலைப்பாதையின் ஓரத்தில் நிறம் மங்கி புழுதியும் அழுக்கும் படிந்த அந்த பழைய நீல நிற டார்பாலின் துண்டை விரித்து மனு அமர்ந்திருந்தான். அது வெறும் அமர்தல் அல்ல, பொசுக்கும் பொறுமையுடன் கூடிய ஒரு காவல். உச்சி வெயில் இரக்கமே இல்லாமல் மாத்திரை குழுத்திக் கொண்டிருந்தது. காற்றில் ஒரு துளி அசைவு கூட இல்லாமல் பூத கண்ணாடிக்குள் சிக்கியது போல எல்லாம் புகைந்து கொண்டிருந்தது. அவன் அமர்ந்திருந்த டார்பாலின் துண்டு வெயிலில் சூடேறி அவன் தொடைகளைச் சுட்டது. தூரத்தில் மலையிறங்கி வரும் வறண்ட காற்றின் லேசான ஊளைச் சத்தம் கேட்டது. அது சுழற்சி அடித்த புழுதி மண்ணும் காய்ந்த சருகுகளும் பாதையோரத்தில் ஒரு பேயாட்டம் போட்டன. அந்த புழுதி சுழல் அவன் அருகே கடந்து சென்றபோது ஒரு மெல்லிய தூசிப்படலம் அவன் தலைமுடியிலும் இமை முடிகளிலும் படிந்தது. அவனுக்கு முன்னால் அந்த பாதையோரத்து அழுக்குகளுக்கு மத்தியிலும் நம்ப முடியாத சுத்தத்துடன் அந்த ஊறுகாய் போத்தல்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. நேற்று இரவு அம்மாவுடன் சேர்ந்து அவன்தான் அவை ஒவ்வொன்றையும் தேங்காய் நாரால் தேய்த்துக் கழுவி காய்ந்த துணியால் துடைத்து வைத்தான். வெயிலில் அவை பளபளத்தன. அதற்குள் அம்மாவின் கைமணம் நிறைந்திருந்தது. மஞ்சள் நிறத்தில் நாவுறச் செய்யும் இஞ்சி பூண்டு நறுக்கி போட்ட கடுமாங்காய், பச்சை கலந்த எலுமிச்சை, காந்தாரி மிளகாய் கீறல்களுடன் நல்லெண்ணெயில் வதக்கிய கருத்து பளபளக்கும் நெல்லிக்காய். அவை ஊறுகாய்களாக பொறுமையுடன் காத்திருந்தன. புழுதி மண்ணின் வாசத்துடன் கலந்த அவற்றின் ரூக்ஷமான புளிப்பு மணம் அவன் காலி வயிற்றைக் கிள்ளியது. ஒவ்வொரு போத்தலின் மீதும் ஈயோ தூசியோ விழாமல் இருக்க அம்மாவின் பழைய சேலையிலிருந்து கிழித்தெடுத்த நிறம் மங்கிய துணி கஷ்ணங்களால் அழகாக மூடிக்கட்டப்பட்டிருந்தது. அவனது பனிரண்டு வயது முகத்தில் வயதுக்கு மீறிய ஒரு பக்குவம் தெரிந்தது. பசியும் சோர்வும் உள்ளுக்குள் இருந்தாலும் அவன் முகம் அதை காட்டவில்லை. கருங்கல்லில் செதுக்கியது போன்ற ஒரு உறுதி தெரிந்தது. அவ்வப்போது அவன் உள்ளங்கையால் நெற்றி வியர்வையை துடைத்து விட்டான். அந்த வியர்வை துளிகள் கண்களுக்குள் இறங்கி எரிச்சலை உண்டாக்கின. தூரத்தில் வளைவிலிருந்து கேட்கும் இரைச்சலுக்கெல்லாம் அவன் இதயம் ஒரு கணம் வேகமாக துடிக்கும். நம்பிக்கையுடன் தலையை உயர்த்தி பார்ப்பான். ஏசியின் சுகமான குளிரில் வெயிலில் பளபளக்கும் விலையுயர்ந்த கார்கள், அவற்றுக்குள் கருப்பு கண்ணாடி அணிந்த நிழல் உருவங்கள், பாரம் இழுக்க முடியாமல் திணறும் பிரம்மாண்டமான லாரிகள், சிரிப்பும் கூச்சலுமான கடந்து போகும் சுற்றுலா பேருந்துகள், அவை யாவும் அவனை ஒரு கணம் கூட கவனிக்காமல் ஒரு தூசி மேகத்தை மட்டும் அவனுக்கு பரிசளித்துவிட்டு விரைந்து சென்றன. புழுதியை சுவாசித்து அவனுக்கு வறட்டு இருமல் வந்தது. ஒவ்வொரு வாகனமும் கண்ணிலிருந்து மறைந்து போகும்போது அதுவரை நெஞ்சில் கூடு கட்டியிருந்த மெல்லிய நம்பிக்கை சட்டென்று காணாமல் போகும். அந்த இடத்தில் ஒரு கனமான கல் வந்து விழுவது போல் அவனுக்கு தோன்றும். சூரியன் மேற்கு நோக்கி சாய்ந்தான். மலையின் நிழல் மெல்ல பாதையின் மீது நீண்டு வந்தது. அதை பார்த்ததும் அவன் நெஞ்சு திக்கென்றது. இன்னிக்கும் மருந்து கிடைக்காது. அவன் தனக்கு மட்டுமே கேட்கும் மெல்லிய குரலில் முணுமுணித்தான். அந்த குரல் வறண்ட காற்றில் கரைந்து போனது. அம்மாவின் வலிக்கான மருந்துச் சீட்டு அவன் கிழிந்த நிக்கர் பாக்கெட்டில் வியர்வையில் நனைந்து மை படர்ந்து சுருண்டு கிடந்தது. அதிலுள்ள எழுத்துகள் அவன் நம்பிக்கையைப் போலவே மங்கத் தொடங்கியிருந்தன. தூரத்தில் மலை இறங்கி வரும் அடுத்த வாகனத்தின் இரைச்சலுக்காக அவன் காதை கூர்மையாக்கி காத்திருந்தான்.
மலைப்பாதையின் சுடும் வெயிலில் கண் சிமிட்டும் போதெல்லாம் மனுவின் மனதிற்குள் அந்த குளிர்ந்த நிழல் வந்து போகும். அது ஒரு ஆறுதல் அல்ல, மாறாக உள்ளே சுடும் ஒரு நினைவூட்டல். அவனது ஷெட், அதை வீடு என்று சொல்ல முடியாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பெருவெள்ள காலத்தில் இரவோடு இரவாக மலை வெள்ளம் இறைந்து வந்த அந்த பயங்கரமான நிலச்சரிவு, அது அவர்களின் சிறிய ஓட்டு வீட்டை மட்டுமல்ல, வீட்டின் நிழலாக இருந்த அப்பாவையும் அப்பாவின் துணையாக இருந்த மாமாவையும் தன்னுடன் எடுத்து சென்றது. உயிரும் கனவுகளும் அந்த மண்ணுக்கு அடியில் புதைந்து போனதன் மிச்சம்தான் அந்த ஷெட். நிலச்சரிவு விட்டு சென்ற கருப்பு தழும்பு போல தெரிந்த மலை சரிவில் ஊர்க்காரர்களின் கருணையால் இடைத்த நிறம் மங்கிய பிளாஸ்டிக் ஷீட்டுகள், துருப்பிடித்த தகரங்கள், ஒடித்து வந்த மரக்கம்புகள் ஆகியவற்றை வைத்து கட்டப்பட்ட ஓரிடம். காற்றடிக்கும் போது அது மூங்கில் கழிகளால் கட்டப்பட்ட பரண் போல ஆடியது. மழை பெய்யும் போது தகரக்கூரையில் சத்தம் போட்டு பிளாஸ்டிக் ஷீட்டின் இடுக்குகள் வழியாக தண்ணீர் உள்ளுக்குள் ஒழுகியது. அதற்குள் எப்போதுமே ஒரு மந்தமான வெளிச்சமும் மண்ணெண்ணெய் விளக்கு, அடுப்பு புகை, மருந்துகள், வியர்வை ஆகியவற்றின் கலவையான ஒருவித நெடியும் தங்கி நின்றது. அந்த ஒற்றை அமரைக்குள் அவனது உலகம் சுருங்கி போயிருந்தது. அம்மா லதா அன்று இரவு வீட்டின் உத்தரம் முறிந்து விழுந்தது அவளுடைய முதுகெலும்பின் மீதுதான். அந்த வீழ்ச்சி அவளது வாழ்க்கையே முடக்கி போட்டது. இடுப்புக்கு கீழே செயலிழந்து எழுந்து உட்கார ஓரலுக்கும் ஒன்னு திரும்பி படுக்க கூட அடுத்தவர் உதவி வேண்டும். ஜில்லென்ற தரையில் விரித்த பாயில் படுத்திருக்கும்போது அந்த குளிர் உடலுக்குள் ஊடுருவி எலும்புகளை மரத்துப் போக செய்வதை அவள் உணர்ந்தாள். வலியில் துடிக்கும் போதும் லதாவின் கண்கள் நிறைந்தது தன் நிசகாயத்தை நினைத்து அல்ல, தனக்கான மருந்து பணத்திற்காக இந்த சுடும் வெயிலில் பாதையோரத்தில் ஊறுகாய் போத்தல்களுடன் காத்திருக்கும் மகனை நினைத்து, அவன் படிப்பு பாதியில் நின்றதை நினைத்து, அவன் நண்பர்கள் பள்ளி பேருந்தில் சிரித்து பேசி செல்லும்போது தன் மகன் புழுதி படிந்த சாலையில் ஊறுகாய் விற்க அமர்ந்திருப்பதை நினைத்து. நேற்று இரவு கூட அம்மா இரும்பி இரும்பி சோர்ந்தடைந்திருந்தாள். அவ்வப்போது வலியால் முணுகுவதையும் அந்த இருட்டில் மனு உணர்ந்தான். அவன் நெஞ்சு பதறியது. உடனே எழுந்து மண்பானையிலிருந்த குளிர்ந்த நீரில் துணியை நனைத்து அம்மாவின் நெற்றியில் பற்று போட்டான். அந்த குளிஸ்பரிசம் நெற்றியில் பட்டதும் லதா சற்றே கண்களை மூடினார். அம்மா, பயப்படாதீங்கம்மா, ஒன்னும் ஆகாது. அவன் அம்மாவின் மெலிந்த நரம்புகள் புடைத்த கைகளை இறுகப் பற்றி கொண்டு சொன்னான். நாளைக்கு நான் சீக்கிரமா போறேன். பஸ் வரத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பாட்டில், வெறும் அஞ்சு பாட்டில் வித்தா போதும். மருந்து வாங்க பணம் நான் கண்டிப்பா கொண்டு வரேன். அவன் குரலில் தன்னம்பிக்கையை கொண்டு வர மிகவும் சிரமப்பட்டான். ஆனால் அந்த குரலின் லேசான தடுமாற்றத்தை லதா புரிந்து கொண்டாள். லதா ஒன்றும் சொல்லவில்லை. தன் மெலிந்த மரத்து போன கையை நீட்டி அவன் தலைமுடியை மெல்ல கோதிவிட்டாள். அந்த அன்பை விட பெரிய ஆறுதல் மனுவுக்கு வேறெதுவும் இல்லை. அதுதான் அவனுக்கு எரிபொருளாக இருந்தது. மோனா, வெயில்ல ரொம்ப நேரம் நிக்காதடா. யாரும் வரலன்னா திரும்பி வந்துடு. நம்ம கஞ்சிக்கு காசு நேத்தே கிடைச்சிருச்சு, அது போதும். இல்லம்மா, அவன் அந்த உரையாடலை துண்டித்தான். அம்மாவின் கண்களை பார்க்க அவனுக்கு தைரியமில்லை. அம்மா, நீங்க தூங்குங்க, நான் மருந்து வாங்கிட்டு வரேன். உங்க வலி சரியாயிடும். நமக்கு அவனுக்கு வார்த்தைகள் தடைப்பட்டன. அவன் அம்மாவின் மீது கிழிந்த போர்வையை போர்த்திவிட்டான்.
ஆனால் அவனுக்கு உறக்கம் வரவில்லை. வெளியே தகரக்கூரையில் மழைத்துளிகள் விழும் சத்தத்தைக் கேட்டபடி அந்த குளிரில் சுருண்டு படுத்திருந்தபோது எதிர்காலத்தை நினைத்து அவன் பயந்தான்.
நாளைக்கு ஒரு பாட்டில் கூட விற்கவில்லை என்றால் என்ற பயம் ஒரு இருண்ட பூதம் போல அவனை முறைத்துப் பார்த்தது. நேரம் ஒரு நத்தையைப் போல நகரவில்லை. அது அவனை பார்த்து கேலி செய்து கொண்டே அசையாமல் நின்றது. பகலின் கொடூரமான ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்து சூரியன் மலை இறங்கினான். வானத்தில் குங்குமமும் இரத்தமும் கலந்த நிறம் பரவியது. பகல் முழுவதும் சுட்டெரித்த மலை குளிர்ந்த பெருமூச்சுகளை விடத் தொடங்கியது. மலை உச்சியிலிருந்து மூடுபனி ஒரு வெள்ளைப் போர்வை போல மெல்ல கீழிறங்கியது. அது முதலில் தூரத்து மரங்களை விழுங்கியது, பின் பாதையின் வளைவுகளை மூடியது, இறுதியில் அவனையும் வந்து சூழ்ந்து கொண்டது. பகலின் அசகினியமான வெப்பம் விலகி மலைச்சரிவுக்கே உரிய குளிர் உடலுக்குள் ஊடுருவத் தொடங்கியது. புழுதி மண்ணில் அமர்ந்திருந்த அவன் கால்கள் முதலில் மரத்துப் போயின. அந்த குளிர் அவன் கிழிந்த நிக்கர் வழியாக தொடைகளுக்கும் பின் மெலிந்த உடலுக்கும் பரவியது. மனுவின் முன்னால் இருந்த ஊறுகாய் போத்தல்களில் பெரிய மாற்றம் ஏதுமில்லை. மதியம் எப்போதோ ஒரு ஸ்கூட்டர் நின்றது. ஒரு அண்ணன் இரண்டு மாங்காய் ஊறுகாய் போத்தல்களை வாங்கினார். தம்பி, ஸ்கூலுக்கு போகலியா என்ற கேள்விக்கு அவன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று மட்டும் பதில் சொன்னான். மேல் கேள்விகளுக்கு இடமளிக்காமல் பணத்தை வாங்கி மீதிச் சில்லறையை அவசரமாக எண்ணிக் கொடுத்தான். அந்த அண்ணன் கொடுத்த நூறு ரூபாய் புதிய நோட்டை அவன் இறுகப் பற்றியிருந்தான். அது வியர்வையில் நனையும் வரை அவன் கையிலேயே வைத்திருந்தான். அதுதான் அந்த நாளின் ஒரே ஆறுதல். இப்போது மங்கிய வெளிச்சத்தில் கையிலிருந்த பழைய நாணயங்களையும் அந்த நோட்டையும் அவன் மீண்டும் மீண்டும் எண்ணி பார்த்தான். நூற்றி இருபது ரூபாய். மருந்துக்கு முன்னூறு ரூபாய் வேண்டும். டவுனில் இருக்கும் மெடிக்கல் ஷாப் அண்ணா சென்ற முறை சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. இனி குறைக்க முடியாது தம்பி, கம்பெனி விலை ஏத்திட்டாங்க. பாதி பணம் கூட தேரவில்லை. அவன் உள்ளம் பதறியது. அந்த தொகையை நினைக்கும்போது அம்மாவின் முனங்கல் சத்தம்தான் அவன் காதில் ஒலித்தது. இந்த பணம் போதாமல் எப்படி அந்த ஷெட்டுக்கு திரும்பிச் செல்வது? அம்மாவின் கண்களை எப்படி பார்ப்பது? கடவுளே, இன்னும் யாராவது? அவன் பிரார்த்தனை ஒரு மெல்லிய விசும்பலாக வெளிவந்தது. அவன் தூரத்து மலையை ஏறி வரும் வாகனங்களின் வெளிச்சத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். மூடுபனியை கிழித்துக் கொண்டு இரண்டு மஞ்சள் கண்கள் போல அவை பாய்ந்து வரும். ஒவ்வொரு வெளிச்சமும் நெருங்கும் போதும் அவன் இதயம் ஒரு கணம் வேகமாக துடிக்கும். ஆனால் அவை எல்லாம் அவனைக் கண்டு கொள்ளாமல் சீறிப்பாய்ந்து மேலே சென்றன. அவற்றின் சிவப்பு பின் விளக்குகள் அடுத்த வளைவில் மறையும்போது இருட்டு இன்னும் கனத்ததாக அவனுக்குத் தோன்றியது. இருட்டத் தொடங்கிவிட்டது. நம்பிக்கையின் கடைசி துளியும் அணையத் தொடங்கியது. குளிரில் அவன் பற்கள் கிட் கிட் என அடித்துக் கொண்டன. அவன் டார்பாலின் துண்டின் ஒரு முனையை இழுத்து உடலை பாதியாக மூடிக்கொண்டான். போத்தல்களை திருகே பெட்டியில் வைக்க அவன் தயங்கினான். ஒரே ஒரு வண்டி, ப்ளீஸ், ஒரே ஒரு வண்டி நிறுத்தினா போதும். அவன் அந்த குளிரில் மரத்துப் போய் அடுத்த நிமிஷத்தைப் பற்றி பயந்து அமர்ந்திருந்த போதுதான் அது நிகழ்ந்தது. நிசப்தத்தை கிழித்துக் கொண்டு டயர்கள் சரளை கற்களில் உரசும் கரகர சத்தம்.
அவன் திடுக்கிட்டு திரும்பினான். மூடுபனியை கிழித்துக் கொண்டு இரண்டு தீர்க்கமான வெளிச்சங்கள் அவனை நோக்கி பாய்ந்து வந்தன. புழுதியை கிளப்பிக் கொண்டு ஒரு கருப்பு நிற பளபளக்கும் சொகுசு கார் அவன் டார்பாலின் ஷீட்டை தொட்டு தொடாமல் வந்து நின்றது. அதன் தீர்க்கமான ஹெட்லைட்கள் ஒரு வேட்டை மிருகத்தின் கண்கள் போல அவன் கண்களை கூச செய்தன. ஒரு கணம் எதுவும் தெரியாமல் அவன் கையால் முகத்தை மறைத்துக் கொண்டான். கார் நின்றவுடன் அதிலிருந்து வீசிய செயற்கையான குளிர் காற்று அவன் முகத்தில் அறைந்தது. அது மலையின் ஈரமான பனிக்குளிர் அல்ல, ஒரு யந்திரத்தின் ரசாயன வாசம் கொண்ட வறண்ட குளிர். அந்த காற்றில் அவனது வியர்வை மற்றும் புழுதி மண்ணில் படிந்த உடலுக்கு அதுவரை பரிச்சயமில்லாத ஒரு புதிய வாசம் வந்தது. விலையுயர்ந்த பெர்ஃப்யூம் மற்றும் புதிய லெதர் வாசம். அந்த வாசம் அவனை மூச்சு திணற பொடிப்பது போல இருந்தது. பயமும் திகைப்பும் கலந்த நிலையில் தன் போத்தல்கள் தட்டிவிடாமல் கவனமாக மெல்ல எழுந்தான் மனு. காரின் கதவு வேகமாக திறந்தது. விலையுயர்ந்த கருப்பு சூட் அணிந்தவர் இறங்கினார். நகரத்து ஏசி அறைக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய உடை. அவர் காரிலிருந்து இறங்கியதும் தன் பளபளக்கும் ஷூக்களை பார்த்தார். அந்த மலைப்பாதையின் புழுதி மண்ணில் மிதித்ததும் அவர் முகம் சுழித்தது. ஷூவில் ஒட்டிய தூசியை அவர் அருவருப்போடு பார்ப்பதை மனு கவனித்தான். அவர் முகத்தில் அவசரமும் வழிதவறியதால் ஏற்பட்ட பொறுமையின்மையும் தெளிவாக தெரிந்தது. ஏ என்று அவர் மனுவை சரியாக பார்க்கக்கூட செய்யாமல் தன் கையில் பளபளத்த வாட்சை பார்த்து கொண்டே கேட்டார். இந்த கிளவுட்ஸ் எண்ட் ரிசார்ட் எங்க இருக்கு? கூகுள் மேப் இங்கு கட்டாகிடுச்சு. No coverage. What a place. அவர் தன் கையிலிருந்த விலையுயர்ந்த மெல்லிய போனை மனுவின் முகத்துக்கு நேராக நீட்டினார். மனு அந்த போனின் உயிரற்ற திரையையோ அதிலிருந்த மேப்பையோ பார்க்கவில்லை. அவன் கண்கள் அந்த மனிதரின் முகத்தில் நிலைத்திருந்தன. அவர் முகத்திலிருந்த கோபத்தையும் அவர் உடையின் பளபளப்பையும் அந்த காரின் பிரம்மாண்டத்தையும் வெறித்து பார்த்தான். ஒரு கணத்திற்கு அவன் முன்னால் விற்க வைத்திருந்த ஊறுகாய் போத்தல்களையோ பாக்கெட்டில் சுருண்டு கிடந்த மருந்து சீட்டையோ ஷெட்டில் வலியில் காத்திருக்கும் அம்மாவையோ அவன் மறந்து போனது போல இருந்தது. பதிலாக இந்த அபரிச்சிதனுக்கும் தனக்கும் இடையிலான கண்ணுக்குத் தெரியாத பிரம்மாண்டமான இடைவெளியை மட்டும் அவன் கண்டான். அந்த பொறுமையின்மை கேள்விக்கு முன்னால் மனு ஒரு கணமும் தடுமாறவில்லை. அவன் முன்னால் இப்போது ஒரே ஒரு இலக்குதான் இருந்தது. சார், நேரா போய் அடுத்த சந்திப்புல இடது பக்கம் திரும்புங்க. குளிர்ல நடுங்கிக் கொண்டிருந்தாலும் அவன் குரல் ஆச்சரியமாக தெளிவாக ஒலித்தது. நாள் முழுவதும் ஒன்றும் சாப்பிடாமல் ஒட்டிய வயிற்றையும் தளர்ந்த உடலையும் அவன் மறைத்துக் கொண்டான். அது ஒரு சின்ன மண்பாதை, ஆனால் உங்க கார் போகும். அங்கிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் போனா ரிசார்ட்டோட பெரிய இரும்பு கேட் தெரியும். கிளவுட்ஸ் எண்டுன்னு பெரிய போர்டு வச்சிருப்பாங்க. ரவி என்ற பெயர் கொண்ட அந்த பணக்காரர் அந்த பதிலின் துல்லியத்தில் ஒரு கணம் மௌனமானார். அவர் ஒருவேளை தெரியாது என்ற பதிலையோ அல்லது பணத்துக்கான ஒரு யாஜனையோ எதிர்பார்த்திருக்கலாம். Thanks என்று சொல்லிவிட்டு தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு தடிப்பான லெதர் பல்ஸை எடுத்து அதிலிருந்து ஒரு நூறு ரூபாய் நோட்டை அவனிடம் நீட்ட முயன்றபோதுதான் அவர் கண்கள் தரையில் மனு பாதி பெட்டிக்குள் அடுக்கத் தொடங்கிய ஊறுகாய் போத்தல்களின் மீது பட்டது. மூடுபனியின் மெல்லிய வெளிச்சத்திலும் காரின் ஹெட்லைட் வெளிச்ச வட்டத்திலும் அந்த சுத்தமான போத்தல்கள் பளபளத்துக் கொண்டிருந்தன. அவற்றின் மேலிருந்த துணிமூடிகள் மிகவும் கவனமாக கட்டப்பட்டிருப்பதை அவர் கவனித்தார். இந்த புழுதி படிந்த பாதையோரத்தில், இந்த இருட்டில், இந்த குளிரில் இந்த போத்தல்கள் ஒரு அபத்தமாக அவருக்கு தோன்றியது. நீ இங்க என்ன பண்ற இந்த நேரத்துல, குளிர்ல? எதுக்கு தம்பி?
அந்த கேள்வியில் எதிர்பார்க்காத ஒரு கனிவு இருந்தது. தம்பி என்ற அந்த அழைப்பு, அந்த குரலில் தெரிந்த லேசான பரிவு, அதுவரை அவனை கண்டு கொள்ளாத உலகத்திடமிருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தது. அவரின் அவசரமும் பொறுமையின்மையும் ஒரு கணத்தில் முழுவதுமாக கரைந்து போனது போல தோன்றியது. அதுவரை பிடித்து வைத்திருந்த அத்தனையும் அந்த ஒற்றைக் கேள்வியில் தகர்ந்து போனது. நாள் முழுவதும் கல்லாக அடைச்சு வைத்த துக்கம், பசி, பயம், நிராசை எல்லாம் அவன் கண்களுக்குள் இறைந்து கயறின. மனுவின் கண்கள் கலங்கின. பார்வை மங்கியது. அவன் பாக்கெட்டில் வியர்வையில் நனைந்திருந்த அந்த மருந்துச் சீட்டை இறுகப் பற்றினான். அது மாத்திரந்தான் அவனது சத்தியம். அம்மாவுக்கு அம்மாவுக்கு மருந்து வாங்க. அம்மாவுக்கு நடக்க முடியாது. படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. நிலச்சரிவுல. அவன் வார்த்தைகள் முறிந்தன. மேலும் பேச முடியாமல் அவன் தலை குனிந்தான். கண்ணீர் துளிகள் புழுதி மண்ணில் சொட்டின. அந்த வார்த்தைகள் ரவியின் நெஞ்சில் அறைந்தன. நிலச்சரிவு. அந்த வார்த்தையை அவர் பத்திரிகை தலைப்புச் செய்திகளில் பலமுறை படித்திருக்கிறார். டிவி சேனல்களில் பார்த்திருக்கிறார். ஆனால் இப்போது அதற்கு ஒரு உருவம் கிடைத்திருக்கிறது. புழுதி படிந்த கிழிந்த சட்டையுடன் நம்பிக்கையற்ற கண்களுடன் தன் முன்னால் நிற்கும் இந்த பனிரண்டு வயது சிறுவனின் உருவம். அவருக்கு நகரத்தில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தது. தாமதமானால் லட்சங்கள், ஒருவேளை கோடிகள் நஷ்டம் வரலாம். அவர் போன் கோட் பாக்கெட்டில் லேசாக அதிர்ந்தது. சிக்னலுக்காக அது போராடிக் கொண்டிருந்தது. ஒரு கணம் ரவி கண்களை மூடினார். அவரின் மனம் அதிவேகமாக கணக்கு போட்டது. இழக்கப் போகும் பணம், கைநழுவும் ஒப்பந்தங்கள். ஆனால் கண்களை திறந்தபோது அவர் பார்த்தது அந்த குழந்தையின் முகத்தைத்தான்.
அந்த முகத்திலிருந்த உறுதியும் அதற்குப் பின்னால் உடைந்து விழுந்த துக்கமும் அவரை குலுக்கியது. இந்த குழந்தை இங்கே இந்த குளிரில் காத்திருந்தது முன்னூறு ரூபாய்க்காக. தான் ஒரு இரவு ஓட்டல் அறைக்கு கொடுக்கும் வாடகையில் பத்தில் ஒரு பங்கு கூட இல்லை. இந்த முரண்பாடு ஒரு அதிர்ச்சி போல அவரை தாக்கியது. ஏதோ ஒரு உந்துதலில் ரவி தன் மீட்டிங்கை பற்றிய சிந்தனையை ஒரு கணத்தில் முழுவதுமாக மறந்தார். இழக்கப் போகும் லட்சங்களைப் பற்றி கவலைப்படாமல் அந்த குழந்தையின் முகத்தையே பார்த்தார். தன் வாழ்க்கையின் அத்தனை அவசரங்களும் அந்த நிமிடம் அர்த்தமற்றதாகப் போவது போல் அவருக்கு தோன்றியது. உங்க வீடு எங்க இருக்கு? அவன் கண்ணீரை துடைக்கக் கூட செய்யாமல் கனிவுடன் கேட்ட அந்த கேள்வி மனுவை ஆச்சரியப்படுத்தியது. இவன் ஏன் தன் வீட்டை கேட்கிறான்? தன்னையும் அம்மாவையும் ஏதாவது செய்யவா? எனக்கு உங்க அம்மாவை பார்க்கணும். வா, நான் உன்னை வீட்ல இறக்கி விடுறேன். அப்புறம் நான் ரிசார்ட்டுக்கு போறேன். ரவியின் குரலில் ஒரு உறுதி இருந்தது. மனுவுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவன் தயங்கி நின்றான். அவன் கால்கள் மண்ணில் வேரூன்றியது போல அசையாமல் நின்றன. அறிமுகம் இல்லாதவர் கூட போகக்கூடாது. அவர்கள் தருவதை வாங்கக்கூடாது என்று அம்மா எப்போதுமே சொல்லியிருக்கிறாள். அவன் முகத்தில் இருந்த பயத்தை ரவி படித்தார். அவர் லேசாக புன்னகைக்க முயன்றார். பயப்படாத தம்பி, நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். என் பேரு ரவி. நான் என்னால ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு காக்குறேன். ரவியின் குரலிலிருந்த நேர்மையும் அவர் முகத்திலிருந்த களைப்பும் அவர் கண்களிலிருந்த ஆத்மார்த்தத்தையும் மனுவை பாதித்தது. இந்த உலகத்தில் யாரும் இப்படி தன்னிடம் பேசியதே இல்லை. அவன் மெல்ல கனமான ஊறுகாய் பாட்டில்கள் இருந்த பெட்டியை எடுக்க குனிந்தான். அதற்கு முன்பே ரவி அந்த பெட்டியை கையில் எடுத்தார். வேண்டாம், நான் பிடிச்சுக்கிறேன். தன் விலையுயர்ந்த ஷூக்கள் மண்ணில் புதைவதை பொருட்படுத்தாமல் கேட்டார். வழிய காட்டு.
மனு ஒரு கணம் கூடி அவரை பார்த்தான். பின் திரும்பி நடந்தான். பாதையிலிருந்து விலகி அழுகிய இலைகளின் வாசமும் ஈரமண்டின் நெடியும் கொண்ட ஒரு குறுகிய ஒற்றையடி பாதைக்குள் அவன் இறங்கினான். காரின் வெளிச்சம் அங்கே எட்டவில்லை. ரவி தன் மொபைல் போனின் டார்ச் லைட்டை ஆன் செய்தார். விலை உயர்ந்த ஷூக்கள் வழுக்கும் கற்களிலும் சேற்றிலும் புதைந்தன. ரவியின் கையில் அந்த பெட்டி நம்ப முடியாத அளவுக்கு கனமாக இருந்தது. இந்த பாரத்தையா இந்த குழந்தை நாள் முழுவதும் சுமக்கிறது? அவர் ஆச்சரியப்பட்டார். அது வெறும் ஊறுகாய் பாட்டில்களின் பாரம் அல்ல, ஒரு குடும்பத்தின் முழு பொறுப்பின் பாரம். அவர் எதுவும் பேசாமல் அந்த குழந்தையின் பின்னால் இருட்டுக்குள் நடந்தார். ஷெட்டின் வாசல் என்று சொல்லக்கூடிய கிழிந்து தொங்கிய பிளாஸ்டிக் ஷீட்டை மனு விலக்கியபோது ரவி ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றார். உள்ளே செல்ல அவர் குனிய வேண்டியிருந்தது. நகரத்தில் உள்ள தனது ஆடம்பர வீட்டின் குளியலறையின் அளவு கூட இல்லாத ஒரு இடம். தகர கூரையின் இடுக்குகள் வழியாக குளிர்ந்த காற்று ஒரு மூளலுடன் உள்ளே புகுந்தது. அது ஒரே நேரத்தில் மண்ணெண்ணெய் விளக்கு, அரைகுறை வைத்தியம் மற்றும் வறுமையின் ரூக்ஷமான வாசனையை சுமந்து வந்தது. உள்ளே ஒரு மூலையில் கிழிந்த பாயில் அதைவிட அழுக்கான ஒரு போர்வை குவியலுக்குள் மெலிந்து போன ஒரு பெண் உருவம் தெரிந்தது. மனு அந்த உருவத்தின் அருகில் சென்று அமர்ந்தான். அம்மா, நான் வந்துட்டேன். அந்த பெண் ஒரு முனங்களுடன் மிகவும் சிரமப்பட்டு திரும்பி பார்த்தார். மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கிய ஆரஞ்சு வெளிச்சம் அவள் முகத்தின் ஒரு பகுதியில் மட்டுமே பட்டது. வலியும் சோர்வும் அந்த முகத்தில் ஆழமான கோடுகளை வரைந்திருந்தன. அவள் மூச்சுவிட சிரமப்பட்டுக் கொண்டே இடையிடையே இருமினாள். ரவி என்ற அந்த மாபெரும் மனிதன், பிசினஸ் மீட்டிங்களில் ஆயிரக்கணக்கானவர்களை அமைதிப்படுத்தும் அவன், அந்த காட்சிக்கு முன்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் நின்றான். அந்த தயனீகமான நிலை அவன் மனதை சுட்டது. மோனே, ஏண்டா இவ்ளோ? லதாயின் குரல் மெலிந்திருந்தது. அப்போதுதான் அவள் மனுவுக்கு பின்னால் நிற்கும் அந்த அந்நியர் உருவத்தைக் கண்டாள். ஒரு அபரிச்சிதன். அவள் கண்கள் பயத்தில் விரிந்தன. இது இது சார், வழி கேட்க வந்தாரு. மனுவுக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. லதா சிரமப்பட்டு எழ முயன்றாலும் ஆனால் வலியால் ஒரு முனங்களுடன் மீண்டும் பாயில் விழுந்தாள். அந்த வெளிச்சம் அப்போது அவள் முகத்தில் முழுமையாக பதிந்தது. ரவியின் சுவாசம் ஒரு கணம் நின்றது. அந்த முகமா? ஆம், அது சோர்ந்து விடைந்திருக்கிறது. நோய் அதை அரித்துத் தின்றிருக்கிறது. ஆனாலும் அந்த கண்கள், அந்த நெற்றி, அந்த உதடுகளின் மெல்லிய வடிவம், எங்கேயோ எங்கேயோ அவர் இந்த முகத்தை பார்த்திருக்கிறார். இது வெறும் தோணல் அல்ல. பல வருடங்கள் முந்தைய நினைவின் ஏதோ ஒரு ஆழமான மூலையிலிருந்து புழுதி படிந்த ஒரு சித்திரம் தெளிவாகி வருவது போல் இருந்தது. எங்கே? எப்படி? தன் கல்லூரி நாட்களிலா? இல்லை, இது அதைவிட ஆழமானது. இந்த முகம் தன் கடந்த காலத்தின் மறக்கப்பட்ட ஒரு அத்தியாயத்தின் ஒரு பகுதி. லதா, அவர் உதடு அறியாமல் அந்த பெயரை முணுமுணுத்தார். அது சத்தமாக இல்லை, ஆனால் அந்த நிசப்தத்தில் அது ஒலித்தது. அந்த பெயரைக் கேட்டதும் அந்த பெண் அதிர்ந்தார். அதுவரை வலியால் மூடிக்கிடந்த கண்கள் பயத்தோடும் அவநம்பிக்கையோடும் அவரை வெறித்துப் பார்த்தன.
அம்மா, இது சார் வழி கேட்க வந்தாரு, நம்மளை வீட்ல விட வந்தாரு. லதா சிரமப்பட்டு இருமலுக்கிடையில் கண்களைத் திறந்தார். மங்கிய வெளிச்சத்தில் முன்னால் நிற்கும் விலையுயர்ந்த உடை அணிந்த அந்த ஆளின் உருவம் அவளுக்கு தெளிவாக தெரியவில்லை. ஒரு நிழல் போல தோன்றியது. அவள் இதயம் பயத்தால் நடுங்கியது. அவள் மனுவின் கையை பலவீனமாக பற்றிக் கொண்டாள். மோனே, யாரு? அவள் குரலிலிருந்த பயத்தை உணர்ந்த ரவி மெல்ல முன்னால் வந்தார் வெளிச்சத்துக்கு. பயப்படாதீங்க, நான் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவர் நின்றார். அவர் அந்த அறையை மீண்டும் ஒரு முறை நோட்டமிட்டார். உட்கார ஒரு நாற்காலி கூட இல்லை. ஒரு கணம் கூட தயங்காமல் தன் பல்லாயிரம் ரூபாய் மதிப்பின் சூட்டின் முட்டிகளை மடித்து அவர் அந்த குளிர்ந்த ஈரமான மண்ணில் லத்தாவின் பாய்க்கு அருகில் மண்டியிட்டு அமர்ந்தார். அந்த மண்ணில் உட்கார அவருக்கு எந்த தயக்கமும் இல்லை. அவரின் ஷூவும் சூட்டின் நுனியும் சேற்றில் புதைந்தன. இந்த செயல் மனுவையும் லத்தாவையும் ஒரு சேர ஆச்சரியப்படுத்தியது. ரவி அந்த முகத்தை, வலியும் சோர்வும் வரைத்து வைத்த அந்த கோலத்தை உற்று பார்த்தார். அந்த நினைவு அவர் மூளையை தாக்கிக் கொண்டிருந்தது. உங்க பேரு? ரவி ஏதோ ஒரு உறுப்புக்காக கேட்டார். லதா, அவள் பலவீனமான குரலில் பயத்துடன் சொன்னாள். லதா. அந்த பெயர் ரவியும் மனதில் ஒரு இடிமின்னல் போல பாய்ந்தது. அவர் அவள் முகத்தையே அவநம்பிக்கையுடன் உற்று பார்த்தார். அதே கண்கள், பயமும் சோர்வும் மறைத்திருந்தாலும் அன்று நான் பார்த்த அதே தீர்க்கமான கண்கள், அதே முகஜாடை. ஆம், அவளேதான். பல வருடங்கள் அவளை உருமாற்றியிருக்கின்றன. வறுமையும் நோயும் முகத்தை கவரியிருக்கின்றன. ஆனாலும் லதா. லதா மேனனா? அவர் தனக்குத்தானே முணுமுணுத்தார். அந்த பெயரைக் கேட்டதும் லதா திடுக்கிட்டாள். ஒரு இடிமின்னல் தாக்கியது போல அவள் ஸ்தம்பித்துப் போனாள். இந்த மலை உச்சியில், இந்த தகர ஷெட்டில், இந்த நரக வேதனையில் தன் பழைய பள்ளியின் பெயரை, தன் பால்ய காலத்தின் நினைவை அவள் கனவில் கூட நினைக்கவில்லை. அவள் பிரயாசப்பட்டு வலியை மறந்து கைகளை ஊன்றி எழ முயன்றாள். ஆமாம், உங்களுக்கு உங்களுக்கு என்ன? லதா, இது நான்தான், ரவி, ரவி வர்மா. உனக்கு நான் என் டிபன் பாக்ஸ்லிருந்து சோறு பங்கு தருவேனே, உருளைக்கிழங்கு வறுவல்.
அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் லதாவின் அதுவரை பிடித்து நிறுத்திய அத்தனை கட்டுப்பாடும் உடைந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு தன் வாழ்க்கையின் மிக நிஸ்ஸகாயமான இந்த தருணத்தில் தன் பால்யகாலத்து ஒரே ஒரு உண்மையான நண்பனை அவள் அடையாளம் கண்டு கொண்டாள். அவளால் அழக்கூட சக்தியில்லை. ரவி, அவள் குரல் ஒரு தேதலாக வெளிவந்தது. ஆச்சரியம், துக்கம், அவநம்பிக்கை எல்லாம் அந்த ஒற்றல் அழைப்பில் இருந்தன. நீ நீ எப்படி இங்க? அவர்கள் இருவருக்கும் இடையில் என்ன செய்வதென்று தெரியாமல் மனு திகைத்து நின்றான். அம்மா வலியில் துடிக்கும்போது அழுவதை பார்த்திருக்கிறான். ஆனால் இப்படி ஒரு அப்பரிச்சிதன் முன்னால் அவர் பெயரை சொல்லி அழைத்து அழுவதை அவன் இப்போதுதான் முதல் முறையாக பார்க்கிறான். தன் அம்மாவுக்கு தனக்கு தெரியாத ஒரு கடந்த காலம் இருந்திருக்கிறது என்றும், அந்த கடந்த காலம் இப்போது ஒரு சொகுசுக்காரில் வந்து தங்கள் முன்னால் மண்டியிட்டு அமர்ந்திருக்கிறது என்றும் அந்த பன்னிரண்டு வயதுச் சிறுவன் உணர்ந்து கொண்டான்.
அவன் ரவியையும் அம்மாவையும் மாறி மாறி பார்த்தான். அந்த நிமிடம் அந்த தகர ஷெட்டுக்குள் இருந்த குளிர் காணாமல் போனது போல தோன்றியது. அந்த தகர ஷெட்டின் மங்கிய வெளிச்சத்தில் குளிர்ந்த மண்ணில் அமர்ந்தபடி லதாவின் தகர்ந்த வாழ்க்கைக் கதையை ரவி மௌனமாக கேட்டார். அவர் விலையுயர்ந்த சூட் சேற்றில் புரண்டு கிடப்பதை அவர் அறியவே இல்லை. அப்பாவின் மரணத்திற்குப் பிறகு ஆதரவின்றி தூரத்து உறவினர் ஒருவருடன் இந்த கோயம்புத்தூர் மலை பகுதிக்கு, நீலகிரிக்கு வந்ததும், தோட்டத் தொழிலாளியான ஒருவருடன் காதலில் விழுந்து கல்யாணம் செய்து கொண்டதும், லதாவின் குரல் இடறியது. சந்தோஷமா இருந்தோம் ரவி. எங்களுக்கு மனு பிறந்தபோது, அவள் இருமலுக்கிடையே சொன்னாள். ஆனா அன்னிக்கு ராத்திரி அந்த நிலச்சரிவு, என் கண் முன்னாடியே எல்லாம் போச்சு. மனுவோட அப்பா, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் அந்த மண்ணுக்கடியில. எனக்கு மட்டும், அவளால் வார்த்தையை முடிக்க முடியவில்லை. எனக்கு மட்டும் இந்த கெதி மிச்சமாச்சு. என் பையன் அவன் படிப்பை நிறுத்திட்டு எனக்கு மருந்து வாங்க இந்த ஊறுகாவ விற்க வேண்டிய நிலைமை ஆகிடுச்சு. அவள் பொட்டிக் கரைந்தாள். ரவி மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு வார்த்தையும் அவர் இதயத்தில் ஒரு கல் விழுவது போலிருந்தது. அன்று ஐந்தாம் வகுப்பு பெஞ்சில் அமர்ந்தபடி டீச்சர் கேட்டபோது தான் உரக்க கத்திச் சொன்னது அவர் நினைவுக்கு வந்தது. நான் வழுதாகும்போது பணக்காரனாகணும், அப்புறம் ஏழைகளுக்கு உதவி செய்யணும். வாழ்க்கையின் ஓட்டத்தில் பணம் சம்பாதிக்கும் திரக்கில் தான் அதன் முதல் பாதியை மட்டுமே நினைவில் வைத்திருந்தோம். பணக்காரனாகணும் என்பதை உணர்ந்த அவர், இரண்டாவது பாடம் ஏழைகளுக்கு உதவி செய்யணும் என்பதை எப்போதோ சௌகரியமாக மறந்துவிட்டோம் என்பதை அவர் உணர்ந்தார். சொகுசு கார்களும் பெரிய மீட்டிங்குகளும் பேங்க் பேலன்ஸும் மாத்திரமாய் தன் உலகம் சுருங்கிப் போனதை அவர் உணர்ந்தார். விதி தன்னை வழிதவர செய்து கூகுள் மேப்பை கட் செய்து இந்த நரகத்தில் கொண்டு வந்து சேர்த்தது அந்த பழைய பாடத்தை மீண்டும் நினைவூட்டத்தான் என்று அவருக்கு தோன்றியது. அவர் கோட் பாக்கெட்டில் போன் மீண்டும் அதிர்ந்தது. நகரத்தில் நடக்க இருந்த கோடிக்கணக்கான ரூபாய் மீட்டிங் அவரை நினைவூட்டியது. ரவி மெல்ல எழுந்தார். மனுவும் லதாவும் பயத்துடன் அவரை பார்த்தனர். இந்த வலிய மனிதர் தங்களை கைவிட்டுப் போகிறாரா? ரவி மனுவின் தலையில் அன்பாக தடவினார். நீ அம்மாவோட இரு, நான் இப்போ வர்றேன். அவர் வெளியேறி மூடுபனி வழியாக அங்குட்டும் இங்குட்டும் நடந்தார். போனில் சிக்னலுக்காக தேடினார். கடைசியில் மலை இறங்கக்கூடிய அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு சிறந்த ஆம்புலன்ஸை லொகேஷன் ஷேர் பண்றேன். பணம் ஒரு விஷயமே இல்ல. அரை மணி நேரத்துல எனக்கு அவங்கள இங்கிருந்து மாத்தணும். அடுத்த கால் தன் பிசினஸ் பார்ட்னருக்கு.
ஷிண்டே, மீட்டிங்கை கேன்சல் பண்ணிடுங்க. ஆமா, கான்ட்ராக்ட் போனா கூட பரவால்ல. எனக்கு எனக்கு அதைவிட ஒரு முக்கியமான டீல் கிடைச்சிருக்கு. என் வாழ்க்கையோட டீல். அன்று ராத்திரி ரிசார்ட்டுக்கான வழியை அவர் மறந்தார். அதைவிட பெரிய ஒரு இடத்திற்குத்தான் தனக்கு போக வேண்டும் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். சில நாட்களுக்குப் பிறகு நகரத்தின் கோயம்புத்தூரின் சிறந்த மருத்துவமனையின் சுத்தமான அறையில் வெள்ளை போர்வையில் வெள்ளை உடையில் லதா உறங்கிக் கொண்டிருந்தாள். வலி நிவாரணிகளின் மயக்கத்தில் பல வருடங்களுக்குப் பிறகு அவள் முகம் அமைதியாக இருந்தது. மருத்துவர்கள் ரவியிடம் சொன்னார்கள், இன்னும் கொஞ்சம் தாமதிச்சிருந்தா தண்டுவடக்காயம் ரொம்ப மோசமாகியிருக்கும். எப்படியோ ஆபரேஷன் வெற்றி. இனி நீண்ட நாள் பிசியோதெரபி வேணும். மெதுவா ஒருவேளை நாம லதாவை மறுபடியும் நடக்க வைக்க முடியும். அந்த அறைக்கு வெளியே புதிய உடை அணிந்து பயம் விலகிய முகத்துடன் மனுவின் தோளில் கை போட்டபடி ரவி நின்றார். மனுவின் முகத்தில் அந்த கருங்கல் உறுதி இல்லை. பதிலாக ஒரு குழந்தையின் நிஷ்கலங்கமான புன்னகை இருந்தது. நாளை முதல் மனுவும் ஸ்கூலுக்கு போகணும். இந்த நகரத்திலேயே சிறந்த ஸ்கூல்ல, நானும் உங்க அம்மாவும் படிச்ச மாதிரி ஒரு நல்ல ஸ்கூல்ல. புது பேக், புக்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டேன். மனுவால் எதுவும் பேச முடியவில்லை. அவன் ரவியின் கையை இறுக பிடித்துக் கொண்டு நன்றியுடன் அழுதான். வழியருகில் ஊறுகாய் விற்ற சிறுவன் மீண்டும் ஒரு மாணவனாக தயாரானான். ரவி மருத்துவமனை ஜன்னல் வழியாக தூரத்தை பார்த்தார். வானளாவிய கட்டிடங்களுக்கு இடையில் சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. அன்று வகுப்பறையில் படித்த பாடமல்ல, வாழ்க்கையின் அந்த பழைய பாடத்தைத்தான் இன்று சரியான அர்த்தத்தில் தான் கற்றுக்கொண்டதாக உணர்ந்தார். பகிர்ந்தளித்தலின் பாடம், அன்பின் பாடம். அந்த பழைய ஸ்டீல் டிபன் பாக்ஸின் ருசி, அதிலிருந்த உருளைக்கிழங்கு வறுவலின் ருசி, லதாவின் மாங்காய் ஊறுகாவின் ருசி அவருக்கு மீண்டும் நினைவுக்கு வந்தது.